ஒரு காலத்துல இந்தியாவோட எந்த எல்லையும் பாதுகாப்பா இல்ல அப்படிங்கிற ஒரு தோற்றம் இருந்துச்சு. ஆனா இருக்கிறதோ ரெண்டே எதிரி தான். ஒண்ணு பாகிஸ்தான், இன்னொன்னு சீனா. பாகிஸ்தான் வீணா போன நாடு. சீனாவை பொறுத்தவரையும் கொஞ்சம் பார்த்து அடிக்க வேண்டிய நாடு, பொருளாதார பலம் இருக்கிறனால. ஆனா எல்லா திசைகள்லையும் பிரச்சனை, யாரையுமே எதிர்க்க முடியாது, எதிர்த்தா ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படிலாம் பேசிக்கிட்டு இருந்த காலங்கள் போய் கடந்த 10 வருடங்கள்ல இந்தியா எந்த அளவுக்கு வளர்ந்துருச்சு அப்படின்னா, இந்தியாவோட எதிரியா இருந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்கிற அளவு வளர்ந்துருச்சு. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம சீனாவையும் எதிர்க்கிறோம், பாகிஸ்தானையும் எதிர்க்கிறோம். இன்னொரு பக்கம் பரந்து விரிஞ்ச கடல்ல மிகப்பெரிய பலத்தை காட்டுறோம். உலக நாடுகளே மிரண்டு போற அளவுக்கு பலத்தை காட்டுறோம். இந்த அளவுக்கு எல்லா திசைகள்லையும் ஆக்டிவா இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம பலத்தை கண்ணா பின்னான்னு பெருக்கிட்டோம். அந்த பெருக்குனதோட விளைவு இன்னைக்கு பாகிஸ்தான் தடுமாறுது. அந்த தடுமாறுனது மட்டும் பத்தாது, அடுத்தடுத்து நாங்க செய்யக்கூடிய எந்த விஷயத்துக்கும் உன்னால ரியாக்டே பண்ண முடியாத அளவுக்கு நாங்க வளர்ந்துட்டோம். இன்னமும் வளர்ந்துகிட்டே இருக்கோம். இப்ப நீ அடுத்து சீனா அப்படிங்கிற அந்த டார்கெட்டை நோக்கி இந்தியா போயிருக்கு. இந்தியா தொடர்ந்து பல காலங்களா சம்பவங்கள் செய்யுது. அதுல இன்னைக்கும் ஒரு சம்பவம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்ல லஷ்கர் இ தொய்பாவோட முக்கியமான ஒரு ஆள் மர்மமான முறையில இறந்து போறான். யாரோ மர்ம நபர்கள் வந்து சுட்டு கொன்னுட்டாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு ஓடி இருக்காங்க. ஆனா தீவிரவாதி செத்து போயிட்டான். பாகிஸ்தானை பொறுத்தவரை அப்பாவி பொதுமக்கள் அப்படிம்பாங்க. இதை சொல்றாங்களா என்னன்னே தெரியல. ஆனா அங்க உள்ள ஏஜென்சிகள் பிரேக் பண்ணிட்டாங்க. எப்படியோ ஒருத்தனோட கதை முடிஞ்சிருச்சு. இன்னமும் இது தொடரும். இதுக்கு பாகிஸ்தான் என்ன ரியாக்ட் பண்ணுது? பெரும்பாலும் அவங்க ஏஜென்சிகள் பிரேக் பண்ணலை அப்படின்னா பாகிஸ்தான் அரசாங்கம் பேசாம உட்காந்துக்குது. ஏன் அப்படின்னா வேற வழியே இல்லை, இதை வெளியிலேயே சொல்ல முடியாது. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அப்படியே சொன்னாலும் இதுக்கு கவுண்டர் பொசிஷன் எடுத்து கிழிக்க முடியாது. அந்த மாதிரி நிலைமை ஆகிப்போச்சு. இப்படி பாகிஸ்தானுக்குள்ள நடக்கும் அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனா இப்ப நடக்குது. இது காரணம் கடந்த 10 வருடங்கள்ல இந்தியா மிகப்பெரிய அளவுல வளர்ந்ததுதான். எல்லா துறைகள்லையும் எதையுமே மிச்சம் வைக்கல. ஒன்றை மட்டும் ஃபோக்கஸ் பண்ண, மீதி எல்லாத்தையும் விடலை. 100 101ஐயும் ஃபோக்கஸ் பண்ணு அப்படிங்கிறனால தான் இதை நம்மளால அச்சீவ் பண்ண முடியுது. இது மட்டும் பத்தாது, ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மீட்கிறோம். மீட்கும் போதும் நமக்கு பெரிய அளவு எதிர்ப்பு வரக்கூடாது. மீட்டதுக்கப்புறம் பல விஷயங்கள் நம்ம செய்ய காத்திருக்கோம். அதுலேயும் யாரும் நம்மளை தொட்டு கூட பாத்திர முடியாதுங்கிறக்காக பெரிய அளவு நம்ம கடல் பலத்தை தொடர்ந்து அதிகரிக்கிறோம். எந்த அளவுக்கு அதிகரிக்கிறோம் அப்படின்னா, INS Kadamba துறைமுகம் தான். ஏறக்குறைய இதைத்தான் இப்போ நம்ம மிகப்பெரிய அளவில் பலப்படுத்திக்கிட்டு இருக்கோம். நார்மலாகவே இந்த துறைமுகத்துக்கு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்மளோட விமானம் தாங்கி கப்பலோட பேஸே அங்கே தான். அப்படி இருக்கும்போது இது நல்ல ஒரு ஃபோக்கஸான ஒரு விஷயம்தான், ஒரு மிகப்பெரிய அசட் தான். இமீடியட்டாக நம்மளால் பெரிய அளவில் கடல் ரோந்தை எடுத்துட்டு போக முடியும். மிகப்பெரிய அளவில் பாகிஸ்தானுக்கும் நம்ம டார்கெட் பண்ணலாம். இன்னொரு பக்கம் பறந்து விரிஞ்ச கடல்ல இப்போ பிரம்மாண்டமான விஷயங்களை செய்கிறோம்ல, அதையெல்லாம் இன்னும் வேகப்படுத்தலாம், ஸ்பீட் படுத்தலாம். ஒரு காலகட்டத்தில் பாகிஸ்தான், சீனா போன்ற நாடுகளுக்கு மிகப்பெரிய செக் வைக்கலாம். அதுக்காக இருக்கக்கூடிய துறைமுகம் இப்போ அதை எவ்வளவு தூரம் பலப்படுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஏறக்குறைய 32 கப்பல்களை ஆக்டிவாக அங்கே கொண்டு வர்றதுக்கு இப்போ வேலைகள் நடந்து ஏறக்குறைய முடிய போகுது. ஆனால் இதோட நம்ம நிற்கலை. இதுவே மிகப்பெரிய விஷயத்த கையில் எடுத்தோம். கையில் எடுத்து குறுகிய காலகட்டத்தை நோக்கி இந்த 32 கப்பல்கள் அப்படின்னு கொண்டு போகிறோம். ஆனால் நம்மளோட டார்கெட் அப்படிங்கிறது அடுத்த டிவிஷனை ஓப்பன் பண்ணுறது. ஏறக்குறைய இந்த பர்டிகுலர் துறைமுகத்திலிருந்து பாகிஸ்தான், சீனாவை வேட்டையாடணும், சிதறடிச்சு வேட்டையாடணும். அதே சமயம் உலகத்தில் உள்ள மற்ற பகுதிகளுக்கும் விரைந்து நம்மளால ஆதிக்கம் செலுத்தணும். அப்படிங்கிறக்காக 50 அப்படிங்கிற எண்ணிக்கையில உயர்த்த போகிறோம். அதுக்கான வேலைகளும் நடந்துகிட்டு இருக்கு. வரும் சில காலங்களில் இந்த 32 அப்படிங்கிற எண்ணிக்கையை துறைமுகம் அச்சீவ் ஆயிரும். 32 கப்பல்கள் நிற்கும் போது மிகப்பெரிய பலமாக மாறும். ஆனால் அடுத்து 50 போர்க்கப்பல்கள் நிற்கும் போது அதோட லெவலே வேற லெவலாக இருக்கும். ஏன் அப்படின்னா சுற்றி உள்ள பகுதிகள்லையே பெரிய கடற்படை தளமாக இதாக வந்துடும். இதுக்கு அடுத்து தான் எல்லாமே. அப்போ நம்ம பலத்தை யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி பேரலராக இதுக்கு பக்கத்தில் ஏர் ஸ்ட்ரிப்பும் கொண்டு வரும். அந்த ஏர்பேஸும் பெரிய கணிசமான விமானங்களை கொண்டு போய் நிறுத்துகிற அளவுக்கு ஏகப்பட்ட புது யூனிட்டுகளையும் அங்கே கொண்டு போகிறோம். பல எமர்ஜென்சி காலகட்டங்களில் பாகிஸ்தான், சீனாவை கவுண்டர் பண்ணுறக்காக இந்த திசைகளை நோக்கி தான் நம்ம பல அசட்டுகளை நம்ம நகர்த்துறோம். அந்த மாதிரி விஷயங்களை நிரந்தரமாகவே இங்கேயே உட்கார வச்சுட்டா ஒரு பக்கம் 50 போர்க்கப்பல், இன்னொரு பக்கம் மிகப்பெரிய விமான படைத்தளம், ரெண்டுமே அருகே அருகே இருக்கு. ரெண்டுமே பெரிய அளவில் சீனா பாகிஸ்தானை கவுண்டர் பண்ணலாம். இந்த அளவு ஒரு ஸ்பீடான டெவலப்மெண்ட்டை இந்த பகுதியில் காலகட்டத்தில் காட்ட முடியும் அப்படின்னு யாருமே நம்பலை. ஆனால் இப்போ அதை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். எல்லாருமே ஓரளவு மிரண்டு போய் தான் இருக்காங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு நம்ம கடல்ல காட்டுற ஸ்ட்ரென்த்து அப்படிங்கிறது யாராலையும் நம்ப முடியாத ஒரு ஸ்ட்ரென்த்து. எல்லாரும் நம்ம பின்னாடி வராங்க. ஆனால் பல இடங்கள்ல அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் பண்ணி தான் இந்த ஸ்ட்ரென்த்தை இங்கே கொண்டு வரோம். பல பகுதிகளில் ரோந்தை நம்மளால பண்ண முடியுதில்ல. இந்த பக்கம் ஆக்டிவாக செங்கடல் ஹவுதி ஆகட்டும், இல்லை சோமாலிய கடல் கொள்ளையர்கள், இவர்களை அடக்கிறக்காக பல விஷயங்களை அவுட் ஆஃப் ஃபோக்கஸ் போட்டு இங்கே நகர்றோம். இனி வருங்காலங்களில் அப்படிலாம் கிடையாது. இந்தியாவை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து பகுதிகள்லையும் நம்ம ஒரே நேரத்தில் ஆதிக்கம் செலுத்த முடியும். அதுக்கான ஒரு ஏற்பாடு தான். இப்போ எப்படி உள்ளுக்குள்ள கன்மேன்கள் புகுந்து விளையாடும் போது பாகிஸ்தானால ஒண்ணுமே பண்ண முடியல, அதே மாதிரி பார்டர்ல கிராஸ் ஃபயர் பண்ண உடனே பதிலுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பதிலடியில சிதறி போறாங்க. அதனால பார்டர் ஏரியா தொற்றவே கூடாது அப்படின்னு சொல்லி பாகிஸ்தான் முடிவு பண்ணி தெரிச்சு ஓடி போயிருச்சு. அதே மாதிரி இந்தியாவை மறந்து கூட சீண்டிடக்கூடாது. அப்படியே அவன் அவனுக்கு சொந்தமான நிலங்களை எடுத்துட்டு போனா பேசாம இருந்துடுறதுதான் நம்மளோட வாழ்க்கைக்கு நல்லது அப்படின்னு அந்த நாட்டில் இருக்கக்கூடிய இராணுவமே பின்வாங்குற அளவுக்கு நம்ம தயார் நிலைக்கு வந்துட்டோம். இது பாகிஸ்தானுக்கு மட்டும் கிடையாது, சீனாவுக்கும் அதிர்ச்சி. சீனா மிகப்பெரிய கடல் பலத்தை வச்சிருக்கு அப்படின்னாலும் இன்னமும் ஒரு ஸ்டேஜில் கூட நிரூபிக்கவே இல்லை, நிரூபிக்கவும் முடியாது. நம்மளை பொறுத்தவரையும் அப்படி கிடையாது. நம்ம சின்ன லெவல்ல இருக்கும்போதே நிரூபிச்சிட்டோம். ஆனா சின்ன லெவல்லே இல்லாம அடுத்தடுத்த லெவலுக்கு பெரிய அளவு நேவியை பம்ப் பண்ணும் இந்திய அரசாங்கம் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்கல. இப்ப தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சு ஒன்றும் பண்ண முடியல, ஏன்னா அச்சீவ் பண்ணிட்டோம். இன்னமும் வளர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கோம். திட்டங்களை தயார்படுத்தி இருக்கோம். திட்டம் போட்டு டேபிள்ல வச்ச உடனே வேலைகள் நடக்குது. சில ஆண்டுகளுக்குள்ள அதை போய் டிஃபென்ஸ் மினிஸ்டரோ பிரைம் மினிஸ்டரோ திறந்து வச்சிடுறாங்க. இதுதான் எதிரிகளுக்கு கடுமையான சிக்கலை கொண்டு வருது. இதுக்கு அவர்கள் திட்டம் தீட்டுறக்குள்ள அந்த விஷயம் அவர்களை நோக்கியே பாய ஆரம்பிச்சிருது. எதிரிகள் சிதறிடுறாங்க. கடந்த 10 வருஷத்துல இந்தியா இந்த நிலையை அச்சீவ் பண்ணும் அப்படின்னு ஏற்கனவே 10 வருஷத்துக்கு முன்னாடி யார் சொல்லியிருந்தாலும் நம்பியிருக்க மாட்டாங்க. அதனால்தான் ரொம்ப அசால்ட்டா இருந்தாங்க. ஆனா இந்த 10 வருடங்கள்ல இந்தியா கொடுத்த ஒவ்வொரு அடியிலையும் சுருண்டு விழுந்துட்டாங்க. இனிமே எந்திரிச்சு எதிரிகள் நம்மளை தாக்கணும்னு நினைச்சா இந்தியா கொடுக்கக்கூடிய பதிலடி அது நிலமோ கடலோ ஆகாயமோ எதையுமே அவர்களால தாங்க முடியாதுங்கிறதான் யதார்த்தமான உண்மை.